நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்திமரம். அத்திமரம் அப்படின்னா நமக்கு உடனே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கும் அத்தி வரதராஜ பெருமாள். நம்ம இந்த வருஷம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, எல்லாரும் போய் வழிபட்டு இருந்தோம் இல்லையா, அதுதான் அத்தி மரம். அந்த அத்தி மரத்தினால் செய்தவர் தான் அத்தி வரதர். அதை பத்தியோடைய சிறப்புகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்ப அத்தி மரத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கறத இன்னைக்கு விஷயம். அப்ப நம்மளுடைய தமிழர் வரலாற்றில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரத்துக்குன்னு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் கண்டிப்பாக உண்டு. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அப்ப நம்மளோட பதிவுகள்ல இன்னைக்கு அத்தி மரத்தை பத்தி நம்ம பார்ப்போம். அப்ப அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட விஷ்ணு சிலை தான் இன்னைக்கு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல 12 வருடத்துக்கு ஒரு முறை அந்த அத்திவரதரை வெளியே எடுத்து பூஜை பண்ணிட்டு இருக்கா. ஓகேவா? இன்னும் 12 வருடங்கள் கழித்து தான் நம்ம அத்திவரதரை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அத்தி மரத்துடைய சிறப்பு பற்றி நம்ம ஜோதிடத்துறையில நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கா. அப்ப அத்தி மரத்தை எதற்கு ஒப்பா நம்ம சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு இணையா அத்தி மரத்தை நம்ம சொல்லலாம். இப்ப சுக்கிரனுக்கு இணையா சொல்லக்கூடிய மரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம். இப்ப சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன்னா கலஸ்திர காரகன், காரக கிரகம் சுக்கிரன். வண்டி வாகனங்களுக்கும் சுக்கிரன் தான், கணவன் மனைவிக்கும் காரகன் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன்னா லிக்விட் கேஸ். அப்ப இந்த சுக்கிரனுக்கும் இந்த அத்தி மரத்திற்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அப்ப சுக்கராச்சாரி அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் பெற்ற மரம் அப்படின்னா அது அத்தி மரம் தான். அப்ப அத்தி மரம் மிகவும் வலிமையான ஒரு மரம். சுக்கிரனுடைய செயல்பாடு என்பது வித்தியாசமான ஒரு செயல்பாடு. எப்பவுமே சுக்கிரன் அப்படின்னா ஒரு உல்லாசமான ஒரு கிரகம், ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியான ஒரு பிளானட்ஸ். அப்ப சுக்கராச்சார அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் கூடயும் அவர் நேரடியா மோத மாட்டார். ஜாதகத்துல பாக்குறச்ச சொல்லிட்டே இருப்பா, சுக்கராச்சாரி அப்படின்னா அவர் யார் கூடயும் நேரடியா மோத மாட்டா, மறைந்து நின்று தாக்கக்கூடியவர். ஏன்னா அவர் அசுரகுரு. அத போலதான் அத்தி மரத்தை பார்த்தாலும் கண்டு காய் காய்க்கும், காணாமல் பூ பூக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு அத்தி மரத்திற்கு. அப்ப மறைஞ்சு நீ தாக்கக்கூடிய சுக்கராச்சாரியாருக்கும் இந்த பழமொழிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அப்ப அத்தி மரம் அப்படின்னு பார்த்தேன்னா காய்ப்பது மட்டும்தான் நமக்கு தெரியும், பூப்பது தெரியவே தெரியாது. நீங்க போய் அத்தி மரத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருந்தேன்னா இந்த விஷயம் உங்களுக்கு விலகும்.
அது அதிகமா பார்க்கவே முடியாது. அதனாலதான் இந்த பழமொழி. அதனாலதான் சுக்கிரனுடைய அம்சமாக இந்த அத்தி மரம் விளங்குது. அப்ப கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு, சிக்கல்கள் போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பவர்கள், அதே மாதிரி ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாகவோ பகையாகவோ அஸ்தமாகவோ அஸ்தங்கமாகவோ அந்த மாதிரி ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு போயிட்டா நடைமுறை பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அந்த அத்தி மரத்தை ஒண்ணு நட்டு வளர்ந்துட்டு வரலாம், இல்ல ஒரு கோயில்ல கூட வச்சு நீங்க பராமரிச்சுட்டு வரலாம். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவா அத்தி மரத்தை தொடர்ந்து நட்டு வளர்த்துட்டே வந்தா இந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா விலகும். இப்ப குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் நிறைய குடும்பங்கள்ல பார்த்தேன்னா சண்டை சச்சரவு பிரிவினை கோர்ட்டு இதெல்லாம் ஏற்பட்டுட்டே இருக்கு இல்லையா? அப்போ அத்தி மரத்தை நீங்க நட்டு வளர்த்தலாம், இல்ல அதை வந்து நீங்க வழிபாடு பண்ணிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த தோஷம் விலகும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான சூழல் உருவாகும். அதுதானே எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கா. அப்ப தாம்பத்திய சிக்கல்கள் நீங்கும். அத்தி மரத்திலிருந்து ஒரு வைப்ரேஷன் வெளியே வரும். அந்த வைப்ரேஷன் வெளியில வரச்ச அது நம்ம மேல படுறச்ச அந்த கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அந்த பிரச்சனை அப்படிங்கிற விஷயங்கள் படிப்படியா விலகும். அதனாலதான் வாழ்க்கை வளம் பெறுவதற்கும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் கடைசி வரையில் ஒருவருக்கொருவர் மனப்பூர்வமாக விரும்பி விலகாமல் இருப்பதற்கும், எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, விரும்பி விலகாமல் இருப்பதற்கும் ஒவ்வொரு வீட்டிலும் அத்தி மரம் கண்டிப்பாக வளர்த்துறது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். உங்களுக்கு இடம் இருந்தா நீங்க வளர்த்துங்க, அப்படி வளர்த்த முடியலன்னா ஒரு கோவில்ல வச்சு விட்டு வளர்த்துங்க. வளர்த்துனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை படிப்படியா விலகும். அதே மாதிரி அத்தி மர பலகையில நீங்க அமர்ந்துட்டு கூட மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தேன்னா இந்த பூமியோட புவியீர்ப்பு விசை நம்ம உடம்புல வந்து அந்த மந்திரம் உச்சரிக்க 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 அந்த வைப்ரேஷன் நம்ம உடம்புல இருந்துட்டே இருக்கும். நமக்கு ஒரு அபார சக்தி ஏற்படும். அத்தி மரத்திற்கு அவ்வளோ பெரிய விசேஷம் உண்டு. அப்ப நம்மளுடைய ஜாதகங்கள்ல நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கேன். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் யோகியாக வருபவர்களுக்கும் அவயோகியாக வருபவர்களுக்கும் தைத்துளை கரணத்தில் பிறந்து கர்ணநாதனாக வருபவர்களும் இந்த அத்தி மரத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டே இருந்தால் அபாரமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9344476247. நன்றி, நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.